இங்கே பாருங்களேன், நம்ம ஏஸ் சிஎன்ஜி வண்டியில் மேலே இருக்கிறது பெட்ரோலுக்கான இண்டிகேஷன், கீழே இருக்கிறது வந்து சிஎன்ஜிக்கான இண்டிகேஷன். ஆனால் இந்த வண்டி கேஸ் ஃபுல் பண்ணக்கப்புறம் ஒரு 10 கிலோமீட்டர் கூட போகல, ஒரு கோடு குறைஞ்சிருது. ஆனால் நீங்கள் சொன்ன மைலேஜ் வரலன்னு எல்லாரும் பயந்துடுறாங்க. ஆனால் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த சிஎன்ஜி டேங்கோட ஒர்க்கிங் ப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா 200 to 220 பார். இதே ப்ரெஷர் வந்து நீங்கள் போட போகிற பல்கில் இருந்துச்சுன்னா 12 கிலோ கேஜி வந்து ஈஸியாக உங்களுக்கு ஃபுல்லாயிரும். ஒருவேளை நம்ம போகிற பல்கில் வந்து ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு 12 கிலோ பிடிக்கிற இடத்துல ஒரு 11 கிலோ, 11.5 கிலோ, 10 கிலோ இந்த மாதிரி ஃபுல்லாகும். இப்போ நம்ம கிளஸ்டரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 7 கோடு காமிச்சிருக்காங்க. ஒரு கோடுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 பார் வச்சுக்கலாம். 7 கோடுன்னு 210 பார் வருது. இப்போ 6 கோடுக்கு வந்து 180 பார் வருது. அடிஷ்னலாக ஒரு 10 பார் கூட போனாலே 190 பார் வந்துடும். 7 கோடு உங்களுக்கு வண்டியில் ஃபுல்லாயிரும். ஆனால் டேங்க் ஃபுல்லாக இருக்காது. அப்போ டேங்க் ஃபுல்லாகிறப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு கோடு சீக்கிரமாக குறையத்தானே செய்யும். அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. மிச்சம் இருக்க 6 கோட்டுக்குமே வந்து ஒவ்வொரு கோட்டுக்குமே நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. அப்போ இந்த வண்டி எடுத்தது மூலயமா லோடேத்தையும் நம்ம சம்பாரிச்சிக்கலாம், ஃபியூலை மிச்சப்படுத்தி நம்ம சம்பாரிச்சிக்கலாம். அப்போ இனிமேல் ஃபஸ்ட்டு கோடு குறையுதேன்ற கவலை இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் மதுரையிலேருந்து நாகர்கோவில் வர எங்கே இருந்தாலும் சரி, டாடா மோட்டார்ஸில் ஒரு வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஏபிடி டாடா மோட்டார்ஸை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபராக நாங்கள் தரோம்.